بسم الله الرحمن الرحيم.
அல்லாஹுடைய மார்க்கத்தோடு ஒரு மனிதர் ஐங்கால தொழுகையை அதற்குரிய நேரத்திலே தொழுகிறார், உறவுகளை சேர்த்து வாழுகிறார், ஹராமான பாவமான காரியங்களை விட்டு தன்னை தடுத்துக் கொள்கிறார், காலை மாலை அல்லாஹுவை திக்ரு செய்கிறார், குர்ஆன் ஓதுகிறார். ஹலாலான வருமானம் குறைவாக இருந்தாலும் அதுவே தனக்கு போதுமானது என்று அவர் தனது அடிப்படை தேவைகளை போதுமாக்கிக் கொண்டு வாழுகிறார். இந்த மனிதனுடைய உள்ளம், அதில் இருக்கக்கூடிய மன நிம்மதி, விசாலம், இதை அல்லாஹுடைய வணக்க வழிபாடுகளை விட்டு தூரமாக, ஹலால் ஹராமுடைய சட்ட வரம்புகளை பேணாமல் செல்வ செழிப்பிலே வாழுகிறானே, அவனுடைய உள்ளத்தில், இந்த முதல் மனிதனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய நிம்மதியிலிருந்து சிலவற்றை கூட உங்களால் பார்க்க முடியாது. அவனிடத்திலே கேட்டால் தெரியும். அவன் ருசியான உணவுகளை சாப்பிடலாம், ஆடம்பரமான ஆடைகளை அணியலாம், வசதியான கார்களிலே அவர் வலம் வரலாம். ஆனால் அவருடைய உள்ளம் நெருக்கடியிலே இருக்கும். ரப்பு சொல்கிறான், மன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் தன்கா. எனது இந்த மார்க்கத்தை விட்டு விலகி வாழக்கூடியவனுக்கு திட்டமாக நெருக்கடியான வாழ்க்கைதான். அன்பானவர்களே, இந்த மார்க்கம் ஒன்றுதான். மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள், மனதிலே எழுதி கொள்ளுங்கள். பதிய வைத்தவர்கள், எழுதி வைத்தவர்கள் மீண்டும் மீண்டும் தங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். இந்த மார்க்கம் ஒன்று மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கை, இம்மை மறுமையின் வாழ்க்கை, கபருடைய வாழ்க்கை, என்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பிரச்சனைகளும், என்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டமும் சீராக, சிறப்பாக, மிக உயர்வாக, மிக தரமிக்கதாக ஆகுவதற்கு அடிப்படை காரணம். தீன் என்றால் எழுதப்பட்ட விஷயங்களை சொல்லவில்லை, எழுதப்பட்ட விஷயங்கள் வாழ்க்கையில் அறியப்பட்டதாகவும் பின்பற்றப்பட்டதாகவும் இருக்க வேண்டும். நம்முடைய சிந்தனையிலிருந்து பொருளாதாரத்தின் அடிப்படையின் மீது வாழ்க்கை அமைய வேண்டும், கல்வியின் தரத்தின் மீது வாழ்க்கை அமைய வேண்டும், வசதிகளின் மீது வாழ்க்கை அமைய வேண்டும். அப்போதுதான் வாழ்க்கை சீர்பெறும் என்ற எண்ணம் வைத்திருக்கிறோம் அல்லவா? அந்த எண்ணத்தை தயவு செய்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அடியோடு பிடுங்கி எடுத்து விட வேண்டும். மார்க்கம் முக்கியத்துவம் உடையது. உலக பொருளாதாரம், உலக கல்வி அது தேவையின் அடிப்படையிலே உள்ளது. முக்கியத்துவத்தை விட்டுவிட்டு தேவையை வைத்துக் கொண்டால் அங்கே சீர்திருத்தம் இருக்காது, சிறப்பு இருக்காது, ஒரு ஒழுங்கு இருக்காது.
ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين.